Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
கோவையில் சட்டக்கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது என பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றார். அவர் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் இந்த கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கோவையில் சட்டக் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்திற்கு அண்ணாமலை கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். பாலியல் குற்றங்களை தடுக்கவோ பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கவோ திமுக ஆட்சி தவறிவிட்டது என அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். பாலியல் குற்றங்களை தடுக்கவோ பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கவோ திமுக ஆட்சி தவறிவிட்டது என அண்ணாமலை தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். மேலும் திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் சமூக விரோதிகளுக்கு சட்டத்தின் மீதோ காவல்துறையின் மீதோ சிறிதும் பயமில்லை எனவும் அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கின்றார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவி விரைந்து நலம் பெற வேண்டிக் கொள்கிறேன் எனவும் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் அண்ணாமலை பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், தற்பொழுது இந்த மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக அண்ணாமலை ஒரு எக்ஸ் தள பதிவை வெளியிட்டிருக்கின்றார். அது என்ன சொல்கிறது?
நேற்றைய தினம் இரவு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சித்ரா சர்வதேச விமான நிலையம் கோவை ஏர்போர்ட் பக்கத்துல நின்று பேசிக் கொண்டிருந்த சட்டக்கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். தற்பொழுது சிகிச்சை பெற்று வரக்கூடிய அந்த மாணவிக்கு உடல்நலம் சரியாக வேண்டும். அதே போல இது இது இந்த அரசினுடைய ஒரு ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி பாஜகவினுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணாமலை தன்னுடைய கண்டனத்தை எக்ஸல பதிவின் மூலியமா வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதுல அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி பாக்குறப்ப, ஆஹ் தன்னுடைய நண்பரோட பேசிக் கொண்டிருந்த சட்டக்கல்லூரி மாணவி மூன்று சமூக விரோதிகளால கூட்டு பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி ரொம்பவே அதிர்ச்சி அளிக்குது அப்படின்னு அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே போல மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வரக்கூடிய மாணவி விரைந்து நலம் பெற வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதே போல தமிழகத்துல திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா சமூக விரோதிகளுக்கு சட்டத்தின் மீதோ காவல்துறையின் மீதோ கொஞ்சம் கூட பயம் இல்லை அப்படின்னும், பெண்களுக்கு எதிரான இது போன்ற தொடர் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துல. அடுத்ததா திமுக அமைச்சர்கள் இருந்து காவல்துறையினர் வரைக்குமே பாலியல் குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடிய போக்கையே மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்னும், பாலியல் குற்றங்களை தடுக்கிறதுக்கோ பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறதுக்கோ திமுக ஆட்சி தவறிட்டு இருக்கிறதாகவும் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கோ சட்டம் ஒழுங்கு காப்பதற்கோ காவல்துறையினர் பயன்படுத்தாம திமுக அரசை விமர்சிப்பவர்களுக்கு அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கும் கைது செய்வதற்கும் மட்டுமே பயன்படுத்துவதால தமிழகம் இன்னைக்கு இந்த இழிநிலையில இருக்கிறதாகவும் அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கிறாரு. இப்படி ஒரு கையாலாகாத நிலையில் காவல்துறையை வைத்திருக்கும் காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெக்கி தலை குனிய வேண்டும் சொல்லிட்டு தன்னுடைய கடைசி எழுத்துல வந்து எக்ஸ்தல பக்கத்துல அண்ணாமலை தன்னுடைய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறார். அந்த மாணவியும் விரைவில் குணமடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துல கடும் கண்டனத்தை பாஜகவினுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணாமலை வந்து தெரிவிச்சிருக்கிறார். பிரீதா.
நன்றி நாகராஜன் முழு விவரங்களுக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.